Ramanathapuram மாவட்டம் பரமக்குடியில் இமானுவேல் சேகரனாரின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதனால் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சபரிநாதன் வழங்க கேட்கலாம். சபரிநாதன், பரமக்குடியில் இமானுவேல் சேகரனாரின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினம் அனுசரிக்கப்படுவதால் என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன்ராஜ், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினம் நாளை செப்டம்பர் பதினொன்றாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி சட்ட ஒழுங்கு கூடுதல் காவல்துறை இயக்குநர் டேவிட்சன் ஆசீர்வாதம் மற்றும் தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா தலைமையில் மூன்று டிஐஜிக்கள், பத்தொன்பது எஸ்பிக்கள், அறுபத்தி ஒரு டிஎஸ்பிக்கள் உள்ளிட்ட ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார்கள் பரமக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பரமக்குடி நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நூத்தி ஐம்பது நவீன சிசிடிவி கேமராக்கள் மற்றும் ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் நினைவு தினத்தில் அவரது நினைவிடத்தில் நாளை காலை திமுக சார்பில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலும் அமைச்சர்களும், அதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்களும், மேலும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் டிடிவி தினகரன், பாஜக சார்பிலும் பொன் பாலகணபதி தலைமையிலும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் செல்வ பெருந்தகை தலைமையிலும் ஏராளமான அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து மரியாதை செலுத்த உள்ளனர். இதனையொட்டி பாதுகாப்பு நலன் கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் நூற்றி அறுபத்தி மூன்று தடை விதிக்கப்பட்டு நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதனால் வெளியூர் பதிவு எண் கொண்ட வாகனங்கள், வாடகை வாகனங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. மோகன்ராஜ்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி சபரிநாதன்.